ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் தானே பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து சமோசா தாங்க வீட்டில் செஞ்சோம். எப்படி செஞ்சோன்றதை பார்க்கலாம். கௌஷிக்கும் சபரிக்கும் வந்து ஒரு ஒன் ஹவர் கேப் அங்கே ஸ்கூலில். அதனால் கௌஷிக்கு கூப்பிட்றதுக்கு த்ரீ தேர்ட்டிக்கெலாம் போயிடுவேன். அந்த டைமில் அவளுக்கு பசிக்குன்றதுக்காக ஈவினிங்கில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொண்டு போயிருந்தேன். விளையாட்டாக சொன்ன சமோசா நாளைக்கு செய்யலாம், ஆனால் அவள் உடனே செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டா. சரின்னு மைதா மாவு கொஞ்சம் எடுத்து அதில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் எண்ணெய் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிட்டேன். நல்லா கிறிஸ்பியாக வந்துச்சு கடையில் செய்கிற மாதிரி. வெங்காயம் கட் பண்ணிட்டேன். அப்புறம் கொத்தமல்லி பச்சை மிளகாலாம் பொடியாக கட் பண்ணி போட்டு இதில் கொஞ்சம் சோம்பு, உப்பு, கரம் மசாலா, தனி மிளகாத்தூள் எல்லாமே போட்டுட்டேன். இதில் வந்து இந்த ஸ்டஃபிங்க்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலான்னு ஒரு உருளைக்கிழங்கும் வேக வச்சு போட்டேன். அந்த உருளைக்கிழங்கு தான் ஹைலைட், அவ்வளோ டேஸ்ட் கொடுத்தது. இது எந்த தைரியத்தில் செய்ய ஆரம்பிச்சுன்னா இது வேஸ்ட்டாக போகாது. இது வந்து நம்மளுக்கு சரியாக வரலனாலும் சப்பாத்தி மாதிரி போட்டு அந்த வெங்காயத்தெல்லாம் சைடிஷாக வச்சு கொடுத்துடலான்னு பிளானில் தான் பண்ணேன். நல்லா தின்னாக வரணும், சப்பாத்தி மாதிரி வந்து கனமாக வரக்கூடாது. ஆனால் நான் வந்து கனமாக தான் போட்டேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நல்லா கனமாகவே போட்டுட்டேன். ஏன்னா தோசைக்கல்லையும் இடம் பிடிக்கல எனக்கு. சின்ன தோசைக்கல் பெருசாக வேறு போட்டுட்டேன். கொஞ்சம் கனகனமாக இருந்தது. அதை வந்து மூணு ஷீட்டாக வந்து கட் பண்ணிட்டேன். ஓரங்களெல்லாம் கட் பண்ணி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து மூணு ஷீட்டாக கட் பண்ணிட்டேன். அந்த உருளை உருளைக்கிழங்கு வேக வச்சிருந்தாலே அதையும் நல்லா மசிச்சு அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா சமோசா வந்து நல்லா அதை இப்போ நம்ம அடித்தோம் ஃபோல்ட் பண்ண பார்த்தீங்களா, அதே மாதிரி ப பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். சூப்பராக வந்துருச்சு சமோசா. எனக்கே ஆச்சரியம், நமக்காடா சமோசா வந்ததுன்ற மாதிரி. அப்புறம் பிச்சு அதை சாப்பிட்டு பார்த்தா அதே டேஸ்ட்டு. அடுத்து வந்து நம்ம சிக்கன் சமோசா தான் செய்யணுன்ற பிளான் வந்துருச்சு. கௌஷிக்கு எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் கொடுத்தா சாப்பிட்டுட்டு நீங்களாம்மா செஞ்சீங்கன்னு சந்தோஷமாக சாப்பிட்டா.